சுரேஷ் சாலவின் முக்கிய சகாக்களில் ஒருவரும் இதுவரை காலம், அதாவது அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதியாகும் வரையும் கொழும்பில் இராணுவ புலனாய்வு பிரிவின் முக்கிய புள்ளியாக செயற்பட்டவருமாக இருக்கக்கூடிய ஒருவர் அண்மையிலே வவுனியாவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். பல இராணுவ புலனாய்வாளர்களை அனுர அரசு உடனடியாகவே மாற்றங்களை செய்திருந்தது. பலருடைய பணிகள் குறைக்கப்பட்டன. சிலருடைய பணிகள் இல்லாமல் அலுவலகங்களிலே அமரக்க வைக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் அண்மை காலங்களில் அனுரகுமார பதவியேற்ற பின்னர் ஏற்பட்டது. அதன் பின்னர் வவுனியாவுக்கு சென்று சுரேஷ் சாலவால் அதி உச்சமான இராணுவ புலனாய்வு பிரிவின் ஒரு முக்கிய பதவியில் இருந்தவரை வவுனியாவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். வவுனியாவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டவர் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் ஒரு சிலரோடு தொடர்புகளை ஏற்படுத்துகின்றார். அல்லது தொடர்புகளை பேண முற்பட்டு ஒருவருடைய தொடர்பு அல்ல, சிலருடைய தொடர்புகள் இவருக்கு கிடைக்கப்படுகிறது. அந்த தொடர்பின் பலனாகத்தான் ரமேஷ் அந்த குறித்த அதிகாரியுடன் தொடர்பை ஏற்படுத்தியதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் கூறப்படுகிறது. அந்த விசாரணைகளில் வெளிவந்த தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இவரை இராணுவ இப்போது இருக்கக்கூடிய, அதாவது பணியில் இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வாளர்களே இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு சவாலாக பயன்படுத்துகின்ற ஒரு பெரும் நெருக்கடி நிலையை இந்த அரசு சந்தித்திருப்பது இந்த விசாரணைகளின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறான, அதாவது நாட்டின் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கின்ற வகையில் அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பலர் செயற்படுவதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியாக இருக்கலாம், அதே போன்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்காவாக இருக்கலாம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், எல்லோரும் தொடர்ச்சியாக முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் பொதுமக்களிடம். அதனுடைய நீட்சியாக இப்போது விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களை பயன்படுத்தி நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துவிட்டு வவுணதீவு தாக்குதல் யாரோ செய்த தாக்குதலை யாரோடு தொடர்புபடுத்தியது போன்றோ விடுதலை புலிகள் மீண்டும் ஒருங்கமைய போகின்றார்கள் அல்லது மீண்டும் ஒன்று சேரப் போகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை மக்கள் மத்தியிலே வழங்குவதற்கான ஒரு சதி நடவடிக்கை இராணுவ புலனாய்வு, அதாவது சாணி அபயசேகர் தலைமையில் இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வாளர்களால் முறியடிக்கப்பட்டிருப்பதாகத்தான் இப்போது கிடைக்கின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது எப்படியோ இலங்கையின் ஆட்சியில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லது ஆட்சியின் ஸ்திரத்தன்மையை சீர்குலைப்பதற்கு பின்னணியில் ஒரு சதி வலைய பின்னப்படுகின்றது. அதன் பின்னணியில் முன்னாள் ஆட்சியாளர்களா அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற ஒரு சர்வதேச சதியை நோக்கி நகருகிறதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. எது எப்படியோ பிள்ளையான் தொடர்பான அடிப்படை உரிமை மீறல் மனு இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதனால் இன்னும் பல விடயங்கள் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இன்று மகிந்த தரப்பு அத்தனை ஆட்களும் பிள்ளையானை விரல் நீட்டப் போகின்ற ஒரு நாட்களாக இருக்க போகின்றதா அல்லது பிள்ளையான் கடந்த காலங்களில் இடம்பெற்ற உண்மையான தவறுகள் எது என்பதை கூறப்போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.